பிரான்சில் கடந்த ஆண்டு காய்ச்சல் காரணமாக ஏற்பட்ட கடுமையான தாக்கத்தை தொடர்ந்து இந்த பருவத்தில் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மக்கள் தங்களை பாதுகாப்பதற்கு தடுப்பூசி எடுப்பதற்கான அவசியத்தை நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கடந்த ஆண்டு இலக்கு மக்களில் தடுப்பூசி பாதுகாப்பு விகிதம் 54 மட்டுமே இருந்ததென சுகாதார இயக்குநர் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். 2023 2024 குளிர்காலத்தில் காய்ச்சல் காரணமாக 17,600 மரணங்கள் பதிவாகின. இது ஆண்டுதோறும் ஏற்படும் சராசரி 10,000 மரணங்களை விட அதிகரிப்பாகும். ஒரே பருவத்தில் 3 வைரஸ்கள் பரவல், குறைந்த தடுப்பூசி விகிதம் மற்றும் தடுப்பூசியின் மிதமான செயல்திறன் ஆகியவற்றால் இந்த மரணங்கள் ஏற்பட்டதாக நிபுணர்கள் தெரிவித்தனர். இந்த ஆண்டில் 14 மில்லியன் பேருக்கு காய்ச்சல் தடுப்பூசிக்கான வவுச்சர்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அக்டோபர் 19ஆம் தேதி முதல் அக்டோபர் 26ஆம் தேதி வரை மக்களுக்கு விழிப்புணர்வு பிரசாரம் நடத்த உள்ளன. இந்த பிரசாரங்கள் உங்களையும் உங்களை சுற்றியவர்களையும் பாதுகாக்க தடுப்பூசி அவசியம் என்ற செய்தியையே மையமாக கொண்டிருக்கும். கடந்த காய்ச்சல் பருவம் மிகவும் கடுமையானதாக இருந்தது. இது அதிக காலம் நீடித்து மூச்சு குழாய் அழற்சி மற்றும் கோவிட் போன்ற பிற சுவாச நோய் பாதிப்புகளையும் ஏற்படுத்தியுள்ளது. நாட்டில் கிட்டத்தட்ட 3 மில்லியன் மருத்துவ ஆலோசனைகள், 30,000 மருத்துவமனை அனுமதிப்புகள் மற்றும் 17,000 மரணங்கள் காய்ச்சலால் ஏற்பட்டன. தற்போது கோவிட் பரவும் வேகமும் அதிகரித்து வருவதால் இரு நோய்களுக்கும் தடுப்பூசி எடுப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. மக்கள் ஒரே சந்திப்பில் ஒரு கையில் கோவிட் ஊசி, மற்றொரு கையில் காய்ச்சல் ஊசியை பெற்றுக் கொள்ளலாம். தடுப்பூசிகளை மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்தாளர்கள் மற்றும் பிற சுகாதார நிபுணர்கள் வழங்குகின்றனர். தடுப்பூசி பெறுவதற்கான வவுச்சர்கள் அதிக ஆபத்து நிலையில் உள்ளவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன.